ஸோ பிக் பாஸ் லைவ்ல ராயன் மற்றும் ஜாக்லினுக்கு எதிராக பயங்கரமான சண்டை அப்படின்றது கேட்டால் நம்புவீங்களா? அதான் நடக்குது. அதில் நேற்று கேரட்டு, இன்னைக்கு சுகர், இப்படி இருந்த பிரச்சனை இப்படியாச்சு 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 இப்படியாச்சுன்ற மாதிரி போயிட்டே இருக்குது. எப்பா இதுக்கு ஒரு எண்டு கார்டு இல்லையாடா? ஏண்டா ஏண்டா டே இந்த சீசனில் நீங்கள் சுகருக்கு, சால்ட்டுக்கு, தண்ணிக்கு எல்லாத்துக்கும் பிரச்சனை பண்ணி சாவடிக்கிறீங்கடா டே, எங்களை முடியலடா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது லைவை பார்க்கும்போது. இது ஒரு சா சிம்பிளாக பேசி முடிச்சிருக்கலாம், இவங்க பேச அவங்க பேசன்ற மாதிரி பெருசாக போயிட்டே இருக்கு. அதை பற்றி என்ன டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காமல் லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பல பேர் வீடியோவே போ வீடியோ பார்க்கும்போது லைக் போடாமல் பார்க்குறீங்க. ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன், லைக்கை போட்டுருங்க. ஓகே, ஆக்சுவலாக என்ன நடக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்டு ஒரு சுகர் பிரச்சனை நடந்திருக்கு. தீபக் வந்து சுகர் கேட்டிருக்கார் பவித்ரா கிட்ட, தயிரில் போடுறதுக்கு சுகர் கேட்டிருக்கார். பவித்ரா தர முடியாதுன்ற ரிஸ்ட்ரிக்ஷன் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய மீட்டிங் கண்டக்ட் பண்ணி சுகருக்கு ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. நைட் ஒரு ஒன் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்ணப்பட்டது கேப்டன் விஷாலோட தலைமையில். இன்னைக்கு என்ன பண்றாங்க, டைனிங் ஏரியாவில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது விஷால் வந்து பவித்ரா கிட்ட ஏதோ சுகருக்கு ஏதோ ஒரு பிளான் பண்ணிட்டு போறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுகரோட பிரச்சனை ஆரம்பிக்கிறாங்க. சௌந்தர்யா பேசுறாங்க. அதுக்கப்புறம் ஜாக்லின் பேசும்போது பார்த்தீங்கன்னா ஜாக்லினோட விவாதம் இதுதான், எதுக்கு ரிஸ்ட்ரிக்ஷன் பண்றீங்க, ஸ்டோர் ரூம் ரிஸ்ட்ரிக்ஷன் நேற்று ஜாக்லின் பேசினாங்க. இன்னைக்கு வந்து சுகர் ஏன் ரிஸ்ட்ரிக்ஷன் பண்றீங்க, ஒரு ஆளுக்கு ஒரு ஸ்பூன்ன்றது எப்படி, அது ஏன் ரிஸ்ட்ரிக்ஷன் பண்றீங்கன்னு போது, போன வாரமும் மூணு மூணு பாக்கெட் சுகர் தான், இந்த வாரமும் மூணு பாக்கெட் சுகர் தான் இருக்கு, ஏன் அதில் ரிஸ்ட்ரிக்ஷன் பண்ணோம், அடுத்த வாரம் சேவ் பண்ணோன்ற மோட்ல ரிஸ்ட்ரிக்ஷன் பண்றாங்கன்னு தகவல் வருது. அதை கொடுக்கலாமே, நான் போய் காலைல காஃபில ஐ மீன் டீல வந்து ஜாக்லினுக்கு சுகர் கம்மியா இருக்குன்ற மாதிரி சுகர் போட்டிருக்காங்க. போட்ட உடனே பவித்ரா என்ன பண்ணிட்டாங்க, அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் சுகர் மட்டும் தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு ஸ்பூன் ஒருத்தருக்குன்னு டிசைட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு அரை ஸ்பூன் காலி, மிச்சம் அரை ஸ்பூன் தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, அதுலயே ரிஸ்ட்ரிக்ஷன் பண்ணணும், நான் சாப்பிடும் போது அப்படி சொன்னா எப்படி நம்ம குடிக்க தோணும் சாப்பிட தோணுன்ற மாதிரி பேசுறாங்க. இது அப்படியே எலாபரேட் ஆகுது, பிரச்சனை இப்படியே பெருசாகுது. விஷால் வந்து இருங்க அதை பேசலாம் அப்படின்றது. ஜாக்லினோட பாயிண்ட் என்னன்னா, போன வாரமும் மூணு பாக்கெட் சுகர் தான் இருந்தது. என்ன பண்ணோம்னா, நாங்கள் வந்து யார் கேட்டாலுமே நாங்கள் ரிஸ்ட்ரிக்ஷன் பண்ணல, தேவைன்னு கேட்டால் கொடுத்துட்றோம். இதுல சுகர் கேட்கறவங்க ஒரு அஞ்சாறு பேர் இருக்காங்க, கேட்காம அந்த வீட்டில் ஒரு பத்து பேர்லாம் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. கேட்கறவங்களுக்கு கொடுக்காங்க, கேட்காதவங்க விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதை ரிஸ்ட்ரிக்ஷன் பண்ண வேண்டாமே அப்படின்ற மாதிரி ஜாக்லின் நடக்குதாங்க. ஓகே, இது அப்படியே வந்து ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே விஷால் வந்து எக்ஸ்பிளனேஷன் நாங்கள் சொல்லியிருக்கோம்பா, நாங்கள் வந்து பவித்ரா கிட்ட ஒரு ரூலை போட்டிருக்கோம், அதை அவங்க எக்ஸ்பிளனேஷன் பண்ணிட்டோம், அவங்க ட்ரை பண்ணிட்டோம், அதை பற்றி நம்ம பார்க்கலாம், புரியுதா? அவங்ககிட்ட ஒரு விஷயம் இருக்கு, அதை அப்ளை பண்ணி பார்ப்போம், அதுக்கு மேலே நம்ம ஏன் ரியாக்ட் பண்ணோன்ற ஒரு சுச்சுவேஷன் சொல்றார் விஷால். இதுக்கு நடுவில் முத்து வந்து என்ன சொல்றாருன்னா, இங்கே பாருப்பா, சுகர் ஒரு ஸ்பூன் கணக்கு வச்சுங்க, அதை மீறி எக்ஸ்ட்ரா வேணும்னா கொடுத்துருங்க, ஓகே, எக்ஸ்ட்ரா எமர்ஜென்சியாக கொடுத்துருங்க, இது பிரச்சனை கிடையாது, இது அவங்கவுங்க சிஸ்டம், அவங்கவுங்க பொறுத்தவரையும் அவங்கவுங்க சிஸ்டம், இதில் மாற்றுக்கருத்தே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்லிடுறாரு. ஓகே, இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது ஜாக்லின் வந்து ஒரு சில எக்ஸாம்பிள் கொடுக்குறாங்க. இங்கே நிறைய பேர் வந்து எக்ஸ்ட்ரா சுகர் எடுக்கிறாங்க, தேவையில்லாமல் வாங்குறாங்கன்ற டாபிக் வரும்போது ஜாக்லின் போய் போன வாரம் நடந்த எக்ஸாம்பிளை சொல்றாங்க. தீபக் தீபக்கு வந்து ஒரு ஃப்ளூயிட் ஆச்சு, அதனால நான் சுகர் கொடுத்தேன். அதுக்கப்புறம் ராணா வந்து பார்த்தீங்கன்னா காமெடியாக வந்து என்கிட்ட தீபக் நான் வாங்கிட்டாருன்ற மாதிரி காமெடியாக நான் என்கிட்ட கேட்டால் நான் அங்கே கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லுவாங்க ஜாக்லின் எக்ஸ்பிளனேஷன். போன வாரத்துக்கும் இந்த வாரத்துக்கும் கம்பேர் பண்ணி அந்த இடத்துல சொல்லும் போது இதை சொல்லிக்கிட்டு போறாங்க. ஃப்ளூயிட் இருக்குன்ற மாதிரி அவனும் கேட்டால் நான் கொடுத்தேன். ஃபர்ஸ்ட் அது நான் சீரியஸாக எடுக்கல, கொஞ்சம் தான் சுகர் இருக்குன்னு நான் சொன்னேன். அவன் திரும்ப வந்து என்கிட்ட சுகர் கேட்டால் நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இது ஒரு பக்கம் இந்த சுகரை பற்றி கம்பேரிசன் பண்ணிட்டாங்களா. அடுத்து பவித்ரா இருக்கும்போது நான் கிச்சன் இன்சார்ஜாக இருக்கும்போது பவித்ரா சுகர் இரு இருக்குதுன்னு தெரிஞ்சு அவங்க வந்து நான் ரெண்டு மூணு வாட்டி கேட்டிருக்காங்க, எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காங்க. அப்போது இதே பவித்ரா வந்து இப்போ கிச்சன் இன்சார்ஜாக இருக்கும்போது ஒரு ரூல் போடுறாங்க, ஹவுஸ்மேட்டாக இருக்கும்போது ஒரு ரூல், அவங்களே அதை கான்ட்ரடிக்ட் பண்ணுறாங்களே எப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதில் சிம்பிள் ஜாக்லின், நீங்கள் கிச்சன் அதில் என்ன ஹைலைட் பண்ணுறாங்கன்னா, நான் கிச்சன் இன்சார்ஜாக இருக்கும்போது ஒன்று தான், நான் நார்மல் ஹவுஸ்மேட்ஸாக இருக்கும்போது ஒன்று தான், ரெண்டு இடத்துலையுமே நான் ஒரே மாதிரி இருக்கேன், அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. பட் இவங்களோட ஸ்டாண்ட் மாறுது. இப்போ வந்து சர்க்கரையை சேவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க கிச்சன் இன்சார்ஜாக இருக்கும்போது. அப்போ ஹவுஸ்மேட்டாக இருக்கும்போது சர்க்கரையை சேவ் பண்ணணும்னு நினச்சிருக்கலாமே பவித்ரான்ற ஒரு வேலிட் பாயிண்ட் அந்த இடத்துல ஜாக்லின் வைக்கிறாங்க. புரியுதுல மக்களே? அப்போ நம்ம கிச்சன் இன்சார்ஜ் தான் சேவ் பண்ணணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை, ஹவுஸ்மேட்ஸாவும் நம்ம சேவ் பண்ணணும்னு நினைச்சா தானே நடக்கும்ன்ற வேலிட் பாயிண்ட் வைக்கிறாங்க. இதுல ராணாவோட பேர் வந்துருச்சா, பவித்ரா குளிக்க போயிட்டாங்க, அது ஒரு பக்கம். ராணாவோட பேர் வந்தோடனே என்ன, இந்த சக்கரை டாபிக் அப்படியே டைவர்ட் ஆகி இதை வந்து ஜாக்லின் கிட்ட போயிட்டு அது ஃபன்னாக சொன்னாங்க, நான் ஒரு சீரியஸாக சொன்ன விஷயத்தை அவங்க ஃபன்னாக எடுத்துட்டு பண்றாங்க, அது ஃபன்னாக சொல்றாங்கன்ற மாதிரி அந்த டாபிக் அப்படியே எலாபரேட் ஆகுது. சக்கரை டாபிக்ல போயிட்டு ரெண்டு பேரோட இதுக்கு போயிடுச்சு. இவர் வந்து நான் சீரியஸாக சொன்னேன் அப்படின்ற மாதிரி ரயன் பேசுறேன், இல்லை நீ சொன்னது சீரியஸாக இல்லை ஃபன்னாக இருந்துச்சுன்னு ஜாக்லின் பேசுகிறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறது, அது இவங்க பேச மாற்றி மாற்றி பேசணும். என்ன இதில் நடுவில் ஜாக்லின் பேசும்போது ரயான் டிஸ்டர்ப் பண்ணுறது, ரயான் பேசும்போது ஜாக்லின் டிஸ்டர்ப் பண்ணுதுன்ற மாதிரி எப்பா சாமி முடியலடா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சுங்க. மாற்றி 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 எனக்கு முடியாத மாதிரி தான் இருந்தது அவனுங்க டிஸ்கஷன். இப்படியே தான் டிஸ்கஷன் போகுது. ஒரு பாயிண்ட்ல முத்துக்குமார் என்ன சொல்லிட்டாருன்னா, சர்க்கரைக்கு வந்து இது பண்ணாதீங்க, ரிஸ்ட்ரிக்ஷனே பண்ணாதீங்க, ஒரு ஸ்பூனுன்னு வச்சிருங்க, அவங்க தேவைன்னா வந்து கேட்டால் கொடுத்துருங்க, இது பிரச்சனையே கிடையாது. அது ஒரு பக்கம். அதை தவிர்த்து பவித்ரா கிச்சன் இன்சார்ஜ்லேருந்து தூக்கிடுங்க. பவித்ரா வந்து காலையிலே ஆஷா தான் பிஹேவ் பண்ணியிருக்காங்க. ஃபுட்டு ஏதோ ஒன்று கேட்கும்போது கொஞ்சம் ஆஷா ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க போல. ஸோ அதுக்கு பவித்ரா செட் பண்ண மாட்டாங்க, செட் சரிப்பட்டு வர மாட்டாங்கன்ற மாதிரி முத்துக்குமார் அந்த பதிலை சொல்லிட்டு விஷால் கிட்ட சொல்லிட்டார், எப்பா இந்த ரெண்டு பேரோட பிரச்சனையை தனியாக போய் சால்வ் பண்ண வச்சுங்க, இங்கே கூட்டத்தில் உட்காந்து பொதுவாக உட்காந்து சால்வ் பண்ணுற மேட்ரு கிடையாது, அதை தனியாக போய் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி விஜய் விஷால் கிட்ட சொல்லியாச்சு. ஒன்று விஷால் நீங்கள் தனியாக கூட்டு போய் சால்வ் பண்ணுங்க, இல்லை அவங்க ரெண்டு பேரும் தனியாக போய் சால்வ் பண்ணிக்க சொல்லுங்க, இங்கே கூட்டத்தில் உட்காந்து சண்டை போட சொல்லாதீங்க, சண்டை எதுவுமே பண்ண சொல்லாதீங்கன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஓகே, அப்போ விஷால் என்ன சொல்றாரு, இவர்கிட்ட ராணுவ கிட்ட, ராணுவ நீ அந்த ஒரு விஷயத்தை சீரியஸாக பார்க்கல, அவங்க ஃபன்னாக பார்த்தாங்கன்னா அப்போ நீ சீரியஸாக பார்க்க வேண்டிய கட்டாயம் உங்ககிட்ட இருக்கு. எனக்கு அதான் நடக்குது. நான் சொல்றது எல்லாருமே ஃபன்னாக எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு எனக்கு புரியுது. அதை சீரியஸாக நான் எடுத்து வச்சாதான் அவங்க நம்புவாங்க. அப்போ நீ வைக்க வேண்டிய கட்டாயம் உங்ககிட்ட இருக்கு, அது உன் பக்கம். இது ஜாக்லின், இது வந்து நீ அவருடைய தரப்பை அவர் சீரியஸாக சொல்லியிருக்காரு, அதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க, அதுக்கப்புறம் நீங்கள் இதில் கேர்ஃபுல்லாக இருங்கன்ற மாதிரி விஷால் வந்து சூப்பராக ஹேண்டில் பண்ண விதம் எனக்கு பிடிச்சது. உன் தப்பு இதுப்பா, உன் தப்பு இதுன்ற மாதிரி ரெண்டு பேரும் அதை சொல்லி முடிக்கிறாங்க. ஓகே, அது திருப்பி முடிச்சா ஜாக்லின் திரும்ப பேச இவர் பேச அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இதில் என்னன்னா ராணுவோட பாயிண்ட் என்ன சொல்ல, ராயனோட பாயிண்ட் என்னன்னா மயக்கம் போட்டால் தான் சுகர் தருவாங்கன்ற மாதிரி பேசுறாங்க. ரொம்ப ஹைப்போத்தட்டிக்கலாக பேசுறாங்க, அது எப்படிங்கன்ற மாதிரி கேட்கிறாரு. நான் ஹைப்போத்தட்டிக்கலாக பேசலைங்க, இருக்கிற சுச்சுவேஷன் தான் சொல்றேன். சுகரை கேட்டாலாம் கொடுக்க மாட்டீங்க, இருக்கிற சுச்சுவேஷன் பேஸ் பண்ணி சொல்றேன். நீங்க கேட்டது ஃபன்னா இருந்ததால் தான் நான் சொன்னே தவிர வேற எதுவுமே இல்லைன்ற இவங்க மாத்தி மாத்தி ரெண்டு பக்கம் டிஃபெண்ட் பண்ணிட்டு தனியாக கூப்பிட்டு போயிட்டு ஒரு பாயிண்ட்ல விஷால் வந்து சால்வ் பண்ணி ரெண்டு பேரும் முடிச்சாங்க. எங்களால் முடியலடா சாமி அப்படி இருந்து. ஆனால் இதுக்கு நடுவில் அருண் வந்து ஒரு ஃபன் செக்மெண்ட் பண்ணார், செமையா இருந்துச்சு. விஷாலோட கேப்டன்சி சூப்பரா டில் டேட் சூப்பரா இருக்கு. இன்னொரு பக்கம் அருண் வந்து என்ன பண்ணிட்டார், அந்த ஜாக்லின் மற்றும் சௌந்தர்யா நடுவில் சண்டையை வச்சு விஷால் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணா கத்தி குத்து இருக்குல்ல, விஷாலை கத்திலேயே குத்தி குத்தி காலி பண்ணுவாங்க. ஸோ அந்த மூணு கத்தியில ரெண்டு போயிரும்ல, அதனால அவன் சால்வ் பண்ணி தான் ஆகணுன்ற மாதிரி அங்கே விஷாலை கலாச்சி சிரிச்சிட்டு இதெல்லாம் பண்ணது ஒரு ஃபன்னி செக்மெண்ட்டாக இருந்துச்சு, என்னால் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் சௌந்தர்யா என்ன சொல்றாங்க, ஐயோ ஒரு மெயினான செக்மெண்ட்டை வந்துட்டுங்க. இதில் என்னன்னா ஜாக்லின் வந்து அந்த ஃப்ளூயிடுக்காக தான் ராணா ரயன் கேட்டான்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அவங்க ஃப்ளூயிடுன்னு சொல்லலை, காமெடியாக கேட்டேன்னு சொல்கிற மாதிரி நான் சொன்னேன்னு ஒரு பக்கம் ஜாக்லின், சொல்லலைன்ற மாதிரி ரயன். அந்த இதுதான் இதுதான். ஸோ ஜாக்லின் நான் சொன்னேன்னு சொல்கிறாங்க, இவங்க சொல்லலை, நீங்கள் இப்போ சொல்லலை மாற்றி சொன்னீங்கன்ற மாதிரி டிபேட் தான் எலாபரேட் ஆயிருக்கும். இதுதான் இந்த இடத்துல பார்க்க முடிஞ்சு. இது ஒரு விஷயத்தை கன்வே பண்ணிடுறேன். இன்னொரு பக்கம் சௌந்தர்யா போய் பவித்ரா கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, ஒன்றும் இல்லை பவித்ரா, நீங்கள் சுகர் ரிஸ்ட்ரிக்ஷன் பண்ணுறீங்களே அதுதான் தப்பாக இருக்குது. ரிஸ்ட்ரிக்ஷன் பண்ணாமல் யாருக்கு யாருக்கு என்ன வேணுமோ அதை கொடுத்துடலாமே. ஸோ உங்களுக்கு எப்படி ஃப்ரிட்ஜை ரிஸ்ட்ரிக்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கோ, நீங்கள் சுகரில் ரிஸ்ட்ரிக்ஷன் பண்ண மாதிரி எனக்கு தோணுது. அதைத்தான் அவங்க சொன்னாங்கன்றதை அழகாக வந்து சௌந்தர்யம் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. முத்துக்குமரன் சொல்லிட்டார் அந்த இடத்துல. ஸோ அப்படிலாம் நாங்கள் பண்ணவே இல்லையே, ஒரு நாளைக்கு ஒரு பாயிண்ட் ஒரு சுகர் தானே, இதில் என்ன இருக்குன்னும் போது அது இல்லைங்க, அவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைப்படுதுன்னா விட்டுருங்க. யாருமே வந்து அவசரமாகவோ இதுவாகவோ வந்து கேட்க போகிறதில்ல, அவங்களுக்கு தேவைன்னா தான் கேட்க போகிறாங்க, அதை ஃப்ரீயாக விட்டுருங்கன்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் ஹெவியாக ரிஸ்ட்ரிக்ஷன் பண்ணணும், நான் கிச்சன் இன்சார்ஜாக ஏதோ ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பவித்ரா பண்ணுற மாதிரி இருக்குது. அடுத்த வாரம் சேவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ தப்பு இல்லை, பட் கொஞ்சம் பார்த்து அனுசரித்து நடந்துக்கிட்டால் நல்லா இருக்கும்ன்றதான் பாயிண்ட்டு. இதோட அந்த வீடியோ முடிக்கிறேன். ஆனால் மக்களே, இந்த சுகர் பிரச்சனைலாம் என் மண்டை வெடிச்சிருச்சு மக்களே, அந்த அளவுக்கு தான் இருந்துச்சுன்னு நான் பார்க்குறேன்.